Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி நம்ம முட்டை கறி குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு முட்டை எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் கூட கொஞ்சம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை வானலில் கொஞ்சம் ஆயில் விட்டு ஊற்றிடலாம். லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். ஒரு பக்கம் ஓரளவுக்கு வெந்திருக்கும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கடலை மாவு மிக்ஸ் பண்ணதுனால ஸ்டிஃபாக இருக்குது ஆம்லேட்டு. மறுபடியும் மூடி வைப்போம். இந்நேரம் வெந்திருக்கும். வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். எடுத்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் வானலில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம், காஞ்சி பச்சை மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் வதங்கினதுமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். மிளகாய் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை இந்த அளவுக்கு ஆட் பண்ணணும். லைட்டாக வதக்கிடுவோம்.
இதை மிக்சி ஜாரில் போட்டுருவோம். நல்லா அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சிடுவோம். மறுபடியும் அதே வாணலில் கொஞ்சம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெயிலே லைட்டாக பிரட்டி எடுத்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிளகாய் தூள் வந்து நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொதிக்க வச்சுருவோம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். அவ்வளோதான், முட்டை கறி குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.
Yetaran kuraki jane gi bangakane giseri nani rangare inalti tatueti muchu puevaram kalaiti.
Thank you.